ஆ வணக்கம். நம்ம என்ன பார்த்துட்டோன்னா, குறிப்பாக நம்ம ஒரு முதுவலி அல்லது முதுகு சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, லம்பா ஸ்பான்டோசிஸாக இருக்கட்டும், அல்ல டீஜெனரேட்டிவ் சேஞ்சஸ் லம்பா ஸ்பைன் அந்த மாதிரி ஏதாச்சும் இருந்தாலும் சரி, இல்லை osteo arthritis of lumbar spine அந்த மாதிரி இருந்தாலும் சரி, இந்த மாதிரி மெ மெயினாக அதிகமான உள்ள முதுகு வலி பிரச்சனைகளுக்கு டாக்டர்ஸ்கிட்ட போயாச்சுனாலோ அல்லது ஃபிசியோதெரபிஸ்ட்டை போயாச்சுனாலோ அவங்க சொல்லக்கூடிய ஒரே ஒரு எக்ஸசைஸ் என்னென்னா பேக் ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸ் தான் மெயினாக சொல்லுவாங்க. அதுதான் பேசிக். ஸோ அதனுடைய ஒரு ஃபெமிலியரான ஒரு நாலு எக்ஸசைஸை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம், சரிங்களா? இதில் நாலு எக்ஸசைஸுமே இந்த நாலு எக்ஸசைஸுமே நம்ம பண்ண வேண்டியது எப்படின்னா, ஒரு ஒரு எக்ஸசைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொசிஷனில் டென் செகண்ட் ஹோல்ட் பண்ணணும். அது டென் அதே மாதிரி பத்து தடவை பண்ணணும், ஓகேங்களா? இதை மாதிரி நான் நாலு எக்ஸசைஸும் ஒரு நாளைக்கு குறிப்பிட்ட, அதான் சொல்கிறது, நம்ம மாத்திரை போடுற மாதிரி காலையில், மதியம், சாயங்காலம் அல்லது ராத்திரி இந்த மாதிரி ஒரு மூணு தடவையாச்சும் டெய்லி பண்ணணும், சரிங்களா? இதை நம்ம டெய்லி பண்ணிகிட்டு இருக்கும்போது பேக் பெயினுங்கிறது அது சாதா ஸ்ட்ரெயின் எல்லாம் வந்து உங்களுக்கு ஸ்ட்ரெயின் மசில் கேட்ச் எல்லாம் உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக ரெடி ஆகிடும். ஆனால் மசில் சரி பேக் பெயின் இருக்குதுங்களா, அது வந்து டைம் ஆகும் எடுக்கிறது, மீன்ஸ் ரெக்கவரி ஆகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். சிலவங்களுக்கு டூ மந்த்ஸ் வரைக்கும் ஆகும், சரிங்களா? ஆனால் அந்த டைம் வரைக்குமாவது அட்லீஸ்ட் நம்ம இந்த எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணிகிட்டே இருந்தால் தான் நம்ம ஃபுல்லாக ரெக்கவரி பண்ண முடியும். ஏன்னா சில பேர் கேட்பாங்க, இந்த வலி திருப்பி வராமல் இருக்க என்ன பண்ணலான்ட்டு. ஆனால் திருப்பி வராமல் இருக்கணும்னா கண்டிப்பாக இந்த எக்ஸசைஸை உங்கள் ரொட்டீன் லைஃப்பில் ஆட் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? இதுபோல் மேலும் சில வீடியோஸ் ஏதாவது பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம நம்மளை ஃபாலோ பண்ணுங்கள். Okay, bye.